வாழ்க்கையில எப்பொழுதுமே ஒரே மாதிரியே இருக்காது. வாழ்க்கைங்கிறது என்ன சொல்லுவாங்க? ஒரு சக்கரம். அப்போ ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆ.
பிஸியா ஓடுறதா, இல்ல நிதானமா ஓடுறதாங்கிறது நாம தான் முடிவு பண்ணணும். இல்ல, இல்ல இனிமே நீங்க அந்த மாரிலாம் மெக்கானிக்கல் லைஃப்லயே நீங்க போகக்கூடாது. நம்மலாம் மெட்டீரியல் லைஃப்ல போய் மாட்டக்கூடாதுன்னு சொன்னோம்னா, இப்படி தான் நான் இருக்க போறதுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம். ம்.
இப்ப ஃபிக்ஸ் செய்த பிறகு, அத வந்து அதுக்கு எஃபோர்ட்ஸ் குடுத்து அத ஓட விடணும். வேதாத்திரி மகரிஷி அழகாக சொல்றாங்க, பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே உள்ள போராட்டம் தான் மனித வாழ்க்கை. இல்ல என்னுடைய உணர்வுகள் இருக்கு இல்லையா? அந்த உணர்வுகள் ரொம்ப பாதிப்பு அடையல. உணர்ச்சி வந்து எப்போதும் என்ன செய்யுமா? அறிவ வந்து அறிவு ஃபெயில் ஆயிடுது.
ஓகே.
அப்ப அந்த அறிவ ஃபர்ஸ்ட்டு வளர்க்கணும். என்ன மாரி அறிவு? நம்ம உடனே டிவி முன்னாடி ஆன் பண்ணிக்கிட்டு, இல்லாட்டி நம்ம நெட்டு முன்னாடி போயிட்டு உட்காந்துக்கிட்டு அந்த மாரி அறிவுன்னா, எல்லாருமே கேட்கறது பணம் வேணும்னு கேட்கலாம். பணம் எதுக்காக வேணும்னு சொல்றோம்? சந்தோஷம்.
சந்தோஷத்துக்காக தான்.
அப்ப அல்டிமேட்டா பார்த்தோம்னா கோல் என்னன்னா,
வணக்கம். வாழ்க வளமுடன். வருஷங்கள் போயிட்டே இருக்கு. நம்மளும் அதுக்கு தகுந்த மாரி அதோடயே டிராவல் ஆகுறோம். இந்த உலகம் போற போக்குல, இந்த டெக்னாலஜி பின்னாலேயே நம்ம போயிட்டே இருந்தா, நம்மளோட உணர்வ எல்லாத்தையும் இழந்துட்டு, நம்ம எப்படி ஒரு மெட்டீரியலா வாழுவோம் அப்படின்றத பத்தி எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் வந்து எப்படி நம்ம ஃபேஸ் பண்றது? எந்த மாரி விஷயங்கள நமக்குள்ள மாற்றத்த கொண்டு வந்தா, நம்ம ஒரு உணர்வா வாழ முடியும்? அப்படின்றத பத்தி இப்ப நாங்க பேசப் போறோம். வாங்க. ஸோ எல்லாருக்கும் இது இந்த மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு. ஸோ எப்படிங்க ஐயா இதுலருந்து ஓவர் கம் பண்ணலாம்?
வாழ்க்கையில எப்பொழுதுமே ஒரே மாதிரியே இருக்காது. வாழ்க்கைங்கிறது என்ன சொல்லுவாங்க? ஒரு சக்கரம். அப்போ ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆ.
சக்கரம் ஓடும் தான்.
ம்.
அப்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா, ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஓகே.
இது நீங்க சொல்றதுன்னா அப்ப பிஸியாவே ஓடிட்டு இருக்கணும். பிஸியா ஓடுறதா, இல்ல நிதானமா ஓடுறதாங்கிறது நாம தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
அது நம்மகிட்ட இருக்கு. அப்ப நம்ம லைஃப்ப எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்றோம்? ஸோ எந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பிச்சு எந்த பாயிண்ட்டுக்கு நம்ம போறோம்? இத நாம முதல்ல வந்து முடிவு செய்தாகணும்.
ம்.
இங்க ஆரம்பிச்சிருக்கோம். எனக்குள்ளாக இதெல்லாம் இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் நான் வச்சிருக்கேன். இப்ப இத வச்சுக்கிட்டு நான் என்ன மாரி மூவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அந்த இத வந்து நானு ஓரளவுக்கு யோசிச்சு பார்த்தேன்னு சொன்னேன்னா, நான் ஓடிக்கிட்டு தான் இருப்பேன்.
ம். ஓகே.
ஆனா ஓடிட்டு இருக்கிறது தெரியாம ஓடிட்டு இருக்கும். இது 2 விஷயங்கள் இருக்கு இங்க.
ம்.
அப்ப என்ன செய்றோம்? அந்த இடத்துல நாம ஒரு ஆக்ஷன்ல இருந்தாலும் கூட, அந்த ஆக்ஷனுக்கு சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் எனக்குள்ளாக தெரியாத அளவுக்கு செட் பண்ணி வைக்கிறோம்.
ம்.
எதுன்னா என்னுடைய மனசு.
ஓகே.
அப்ப அங்க நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, அந்த இடத்துல என்னுடைய உணர்வுகள் இருக்கு இல்லையா? அந்த உணர்வுகள் ரொம்ப பாதிப்பு அடையல.
ம்.
மேலும் கீழுமா போயிட்டு வரல. என்னன்னா நான் ஓடிட்டு இருக்கேன், ஆனா நான் ஓடுறதா நான் நினைக்கல.
<laughs> புரியுதுங்க ஐயா.
இது ஒரு டிராமா தான்.
ஓகே.
நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு டிராமா செய்து பார்க்குறோம். ஏன்னா இன்னைக்கு ஓடிட்டு இருக்க மெக்கானிக்கல் லைஃப்னு சொன்னீங்க.
இல்லை இல்லை இனிமேல் நீங்கள் அந்த மாதிரிலாம் மெக்கானிக்கல் லைஃப்லேயே நீங்கள் போகக்கூடாது, நம்மெல்லாம் மெட்டீரியல் லைஃப்பில் போய் மாட்டக்கூடாதுன்னு சொன்னோம்னா நம்ம ஒரு மூலையில் தான் போய் உட்கார வேண்டியதாகிடும் இல்லையா?
ம்.
மெட்டீரியல் லைஃப்குள்ளார இன்றைக்கி ஓடி தான் ஆகணும், பிஸி லைஃப் இருந்து தான் ஆகணும், காம்படிஷன். ஸோ காம்படிட்டிவ் லைஃப்பில் ஓடி தான் ஆகணுங்கும்போது ஃபர்ஸ்ட் திங் என்ன செய்கிறோம்னு சொன்னோன்னா நம்ம வந்து அதை எடுத்துக்கிறோம். இதுதான் வாழ்க்கை.
ம்.
வாழ்க்கையை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் எப்படி ஓட போகிறேங்கிறது என்னுடைய ட்ரைன் செய்து விட்டுட்டேன்னு சொன்னோன்னா நான் அதில் போயிட்டே இருக்கேன், ஆனால் போகிறது தெரியல.
ஓகே.
இந்த மைண்டை தான் நம்ம செட் பண்ணிட்டு கொண்டு வரணும். இது எப்படி செட் பண்ண முடியும்?
ஆ.
இப்போ நீங்கள் கேட்டீங்க, வர வருஷத்துலேயாவது அட்லீஸ்ட் இனிமே எப்போதும் நம்ம என்னென்னா வந்து வருஷம் வரப்போது 1ஆம் தேதி ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்குவோம்.
ஆமாங்க ஐயா. நிச்சயமா.
சபதம் எடுக்கிறேன் இன்றிலிருந்து நான் அப்படின்னு சொல்லி நாமளே எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு என்ன செய்கிறோம், ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ முதல்ல நம்ம பார்த்த ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எப்படி தான் நான் இருக்க போகிறதுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம். ம்.
இப்போ ஃபிக்ஸ் செய்த பிறகு அதை வந்து அதுக்கு எஃபர்ட்ஸ் கொடுத்து அதை ஓட விடணும். நான் ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிறதுலே நான் ஓடிட்டுருக்கேன்.
ஓகே.
இப்போ நான் புதுசாக ஒன்று எடுத்தேன் இல்லையா, அது ஜனவரி 1ஆம் தேதி மட்டும் என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா அன்னைக்கு சொன்னோன்னா வருஷம் ஃபுல்லாக அது கண்டினியூ ஆகிடும் அப்படிங்கிற ஒரு இம்ப்ரெஷனில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். அது இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, எந்த ஒன்றை வந்து நாம் மாற்றணும்னு நினைச்சோன்னா அது கொஞ்சம் சிரமமான விஷயம். வேதாத்திரி மகரிஷி அழகாக சொல்கிறாங்க, பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே உள்ள போராட்டம் தான் மனித வாழ்க்கை.
சூப்பர்.
வார்த்தைகளை பாருங்க, பழக்கம் அது அப்படிதான் இருக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே.
அவர் அது ஒத்துக்கிறார் பழக்கத்தை. ஆனால் விளக்கம் கேட்டுட்டீங்க, 1ஆம் தேதி முடிவு பண்ணிட்டேன்.
ஓகே.
ஸோ 2025 வந்து நீங்கள் பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் போராட்டம் இல்லை, விளக்கத்திற்கே நான் கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ம்.
அதுக்கும் வேதாத்திரி மகரிஷி வழி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னோன்னா, உணர்ச்சி வந்து எப்போதும் என்ன செய்யுமா, அறிவை வந்து வென்றும்.
ம்.
அறிவு ஃபெயில் ஆகிடுது. இதுதான் நடந்துட்டு இருக்கு நமக்கு.
ம்.
நம்மளுடைய உணர்ச்சிகள் அதுதான் பழக்கத்தில் வந்த உணர்ச்சிகள் அதெல்லாமே.
ம்.
அறிவு சொல்லுது, ஆனால் அறிவு அங்கே காலி ஆகிடும். இதுதான் எப்போதுமே டாமினேட் பண்ணிடுறது உணர்ச்சி.
ஓகே.
ஸோ என்ன சொல்கிறாரு, நீங்கள் நல்லா வாழணும்னு நினச்சிங்கன்னா உத்தமர் பண்பு என்ன அப்படிங்கிறது சொன்னோன்னு பார்த்தோன்னா, அறிவால் உணர்ச்சியை வெல்ல வேணும்.
ஓகே.
அப்போ அந்த அறிவை ஃபஸ்ட்டு வளர்க்கணும். இப்போ வர வருஷத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கேட்டீங்க. அறிவை வளர்ப்போம். என்ன மாதிரி அறிவு? நம்ம உடனே டிவி முன்னாடி ஆன் பண்ணிக்கிட்டு, இல்லாட்டி நம்ம நெட்டு முன்னாடி போயிட்டு உக்காந்துக்கிட்டு அந்த மாதிரி அறிவுன்னா அதுவும் அறிவு கொடுக்குது.
ம்.
உள்ளுக்குள்ளாக போகக்கூடிய அறிவு.
ஓகே.
எனக்குள்ளாக வேண்டிய அறிவு என்னன்னு முதல்ல யோசிப்போம்.
ஓகே.
எனக்குள்ளாக போய் பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் என்ன ஆசை இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்குமே தேவை. யாராக வேணாலும் இருக்கட்டும், சின்ன பசங்களா இருக்கட்டும், அவங்க பெரியவங்களா இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு ஆசை இருக்கும்.
சந்தோஷமா இருக்கணும்.
கரெக்டாக சொன்னீங்க.
<laughs>
ஸோ இது கண்டிப்பாக எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க.
நிச்சயமா.
எல்லாருமே கேட்குறது பணம் வேணும்னு கேட்கலாம். பணம் எதுக்காக வேணும்னு சொல்றோம்? சந்தோஷத்துக்கு.
சந்தோஷத்துக்காக தான்.
அப்ப அல்டிமேட்டா பார்த்தோம்னா, கோல் என்னன்னா சந்தோஷம். ஜாலியா இருக்கணும். குட்டி குழந்தைய போய் கேட்டா, அது என்ன ஜாலியா குதிச்சுட்டு இருக்கும். எனக்கு நல்லா நெறைய சாக்லேட் சாக்லேட்டா கிடைச்சா ஜாலியா இருப்பேன். அது அப்படி சொல்லும்.
நிச்சயமா.
பெரியவங்ககிட்ட கேட்டா, எனக்கு ஒரு 5 கோடி அப்படியே கொஞ்சோண்டு தான் அப்படிங்கிற மாரி கேட்பாங்க. அப்ப பார்த்தோன்னா, இதுதான் சந்தோஷத்த குடுக்குது அப்படிங்கிற மாரி மெட்டீரியல் லைஃப்ல ஓடிட்டு இருக்கேன்.
ஓகே.
இப்ப அந்த மெட்டீரியல் லைஃப்ல இருந்து இன்னொரு லைஃப்பும் இருக்குதுங்கிறத பார்க்கறது தான் நமக்குள்ளார நம்ம பார்க்கணும்.
ம்.
நமக்குள்ளார இருக்கக்கூடிய அறிவுன்ற ஒண்ணு இருக்கு.
ஓகே.
அந்த அறிவ நான் பிடிச்சு எடுக்கணும்.
ஓகே.
அதை எடுத்தோம்னா, இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா? வெளியில இருக்கக்கூடிய ஒன்று தான். வெளியில இருக்கக்கூடிய பொருள்னால நான் என்ன செய்றேன்னா, அதுலேருந்து சந்தோஷத்த எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
அது இல்லாம உள்ளுக்குள்ளாகவும் ஒரு சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்.
ம். ம்.
அப்ப அது கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார பழகணுங்கிறாங்க.
அமைதியா இருந்தாலுமே நெறைய தாட்ஸ் அந்த மாதிரிலாம் வருதுங்களா ஐயா?
அப்படி.
நெறைய டிஸ்டர்பன்ஸ்.
யார் சேர்த்து வச்சது? எல்லாமே என் சொத்து. இல்லையா?
ஆமா.
நாம தான் நெறைய யோசிச்சு, யோசிச்சு, யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கோம்.
ஆ.
ஏதாவது ஃப்ரீ டைம் கிடைக்குதுன்னு சொன்னோம்னா என்ன செய்றோம்? நம்மகிட்ட இப்ப இருக்கிற பழக்கம்?
அந்த மைண்ட டைவர்ட் பண்றதுக்கு நம்ம ஏதாவது பண்றோம். ஃப்ரீயா இருக்கோம்னா
இன்னொரு ஆக்டிவிட்டில இறங்கிடுறோம்.
நிச்சயமா.
யாராவது எனக்கு ஃப்ரீயா டைம் இருக்கு. நீங்களும் வந்து பேசுங்க அப்படிங்கிறத சொல்றேன்.
ம்.
ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு ஓடிட்டு இருந்துடுறேன். அப்ப ஓடிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கை அப்படிங்கிறத சொன்னோம். அப்படி ஏதாவது ஓடுறதுக்கு இல்லாம கொஞ்சம் கேப் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரீ டைம்ன்ட்டு கிடைக்குது எனக்கு. அந்த ஃப்ரீ டைம் கிடைச்சோனே நான் என்ன செய்றேன்? மேக்ஸிமம் என்ன செய்வேன் நானு?
மொபைல் பார்ப்போம். இல்ல வேற ஏதாவது ஆக்டிவிட்டீஸ்ல நம்மள ஈடுபடுத்த முடியுமான்னு பார்ப்போம்.
யார்ட்டயாவது போய் உட்காந்து பேசுறது. யாருமே இல்லையா?
ஆ.
இருக்கவே இருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு, சூப்பர் ஃப்ரெண்டு ஏதோ உட்காந்துக்குவோம்.
ஆமா. கால் பண்ணி பேசுவோம்.
இதுலயே கால் பண்ணி பேசுவோம். கால் இல்லன்னா கூட காலுக்கு கூட ஆள் இல்லன்னு வச்சுக்கோங்களேன். இங்க தான் இருக்குது இல்லையா?
<laughs>
அதுவே தனியே கால் பண்ணிட்டு நம்மகிட்டயே பேசிக்கிற அளவுக்கு இன்னைக்கு என்கேஜ் பண்ணிக்கிறோம்.
ம். உண்மையா.
அப்ப மைண்ட நாம என்கேஜ் தான் பண்றோம். இப்ப பாருங்க, நல்லா கவனிக்கணும் நாம.
ம்.
இது வர வருஷத்துக்கு நாம இத எடுத்துக்கிட்டாலே போதும்.
ஓகே.
நான் ஃப்ரீங்கிறது இருக்கேன். ஆனா நான் தான் வந்து எனக்கு கிடைச்சாலும் கூட அந்த ஃப்ரீ ஆப்ஷன நான் எடுத்துக்க மாட்டேங்கிறேன். Because நான் என்ன திரும்பி திரும்பி என்கேஜ் பண்ணிக்கிறது தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஃப்ரீயா கிடைச்சாலும் அந்த ஃப்ரீயா இருக்கக்கூடிய அந்த ஒரு சிச்சுவேஷன்ஸ பயன்படுத்துறதே இல்லை.
ம்.
என்கேஜ் பண்ணிக்கிறது தான் வாழ்க்கை. வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு என்கேஜ் பண்ணிக்கிறது தான். அது ஃபைன். ஆனா என்ன நானே என்கேஜ் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பொருள நாடி போக தேவையில்லைங்கிறாங்க.
ஓகே.
அப்ப பொருளுக்குள்ளார போக போக என்ன ஆகுதுன்னா, நம்ம அதுக்குள்ளாரே தான் சிக்கிறோம். இன்னொருத்தங்களுடைய தான் எனக்குள்ளார கொண்டு வரும்.
ஓகே.
வேதாத்திரி மகரிஷி சொல்லக்கூடியது பார்த்தோம்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு செயலை செய்தா, இல்ல ஏதாவது ஒண்ணு பார்த்தா தான், அதன் மூலியமா தான் கனெக்ட் ஆகுதுன்னு நினைச்சிட்டு இருப்போம்.
ம்.
ஆனா இங்க வந்து அது அப்படி இல்ல. எண்ணங்கள், நம்ம நினைக்கிற எண்ணங்கள் மூலியமாவே நம்ம கனெக்ட் ஆயிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு நிறைய நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்தோம்னா தாட் பொல்யூஷன் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
எண்ணங்களால அந்த பொல்யூட் பண்றோம் பாருங்க, அதனால நிறைய கண்டாமினேட் ஆயிட்டு இருக்கும். இது மற்றவங்களுடைய எண்ணம் வந்து அந்த மாதிரின்ட்டு சொல்லிடலாம். இங்கே நமக்கு பார்த்தோம்னா நம்மளுடைய எண்ணங்களும் அதுக்கு காரணமாக இருக்கும். அப்போ என்ன செய்யலாம்? அப்போ நம்மளுடைய எண்ணத்தை நம்ம தூய்மை செய்யணும்.
ஓகே.
இதுக்கு பயிற்சி செய்யலாம் நம்ம.
ஓகே. எந்த மாதிரியான பயிற்சியெல்லாம் செய்யலாங்க ஐயா? அமைதியா இருக்கும்போது.
ஒண்ணுமே செய்ய வேண்டாம். கண்ணை மூடிக்குவோம்.
ஓகே.
கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காரும்போது நம்மையே கவனி. வேற பொருளை தானே கவனிச்சோம். ஃபோக்கஸ் என்ன பண்ணுறோம்? இன்னொரு இடத்துக்கு நம்ம திருப்புறோம். இன்னொரு இடத்துக்கு திருப்பறதுக்கு பதிலாக என் மேலேயே நான் திருப்புறேன். என் மேலேயே ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோமே, அது என்னையே பார்த்துட்டு இருக்கு இல்லையா? அதே போல் நான் என்னையே கவனிக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ என்னையே கவனிக்க ஆரம்பிக்கும் போது இன்னும் மைண்ட் ஃப்ரீயாக ஆரம்பிக்கும். ஃப்ரீ டைம் கிடைச்சிது.
ஓகே.
ஃப்ரீ டைம் கிடைச்சோன்னே நானே என்ன ஃப்ரீ ஆக்குறேன். எதை?
ம், ம்.
உடலுக்குள்ளாக என்னுடைய மனசை ஃப்ரீ ஆக்குறேன்.
ம், ம். ஓகே.
மனசுக்கு அந்த லைட்னஸை கொடுக்கணும். அந்த லைட்னஸ் வரும்போது எல்லாமே எனக்கு மறந்து போகும்.
ம்.
நாம் நிறைய சேர்க்குற காரணம் தான் வெயிட் ஆகுது. அப்போ இங்கே பேர்டன் கூட்டிகிட்டே இருக்குது. ஸோ அந்த பேர்டனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, உள்ளுக்குள்ளார உள்ளுக்குள்ளார போயிட்டு நம்மளையே கவனிக்க ஆரம்பிக்கும்போது உள்ளுக்குள்ளார நம்மளுடைய மூச்சு ஓடுது, நம்மளுடைய ரத்தம் ஓடுது, சூடு காற்று இருக்குது, எல்லாமே ஓடிட்டுருக்கு.
ஓகே.
இது மேலேயே கவனிக்கிறது. இது மேலேயே கவனிச்சுட்டே இருக்கும் பொழுது அந்த உடலும் ஃப்ரீ ஆகுது, மனசும் என்ன ஆகுதுன்னா லைட்டாக ஆரம்பிச்சிருது.
ம். ஓகே.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ஃபிக்ஸ் ஆன கோல்ஸ் இருக்கு இல்லையா, நான் என்ன செய்யணுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா முதல்ல, அந்த ஃபிக்ஸ் பண்ண இடத்து மேலே ஃபோக்கஸ் எனக்கு அதிகமாக கிடைக்குது.
ம், ம். ம், ம்.
ஸோ இதுதான் நாம் முதல் பாயிண்ட்டாக நமக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளுடைய வருகின்ற இந்த வருஷத்தில் நாம் அந்த ஒன்று எடுத்துக்கலாம், மைண்டு ஃப்ரீ ஆக்குறது.
ம். ஓகே.
ஸோ எப்படி என்னுடைய மைண்டை ஃப்ரீ ஆக்க போகிறேன், இந்த ஃபஸ்ட்டு ரெசல்யூஷனால எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் திரும்பி சொல்கிற மாதிரி என்ன செய்யணும்னா, எடுத்துக்கிட்டதோடு இல்லாமல் நாம் என்ன பண்ணணும், அதை ஃபாலோ செய்யணும்.
ம்.
தினமும் தினமும் செஞ்சாதான், எதுக்காக சொன்னோம், பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே உள்ள போராட்டம். அப்போ போராட்டத்தை முதல்ல நிறுத்தணும்.
ஓகே.
அப்போ இந்த விளக்கம் நம்ம கேட்டோம் இல்லையா, இதை கேட்டதை தினமுமே நாம் கொஞ்ச நேரமாவது அதுக்கு டைம் கொடுக்கணும்.
ஓகே.
டைம் கொடுத்து கொடுத்து பழகும்போது இந்த பழக்கம் மாறிட்டே வந்துடும்.
ம்.
என்கிட்ட ஏற்கனவே இருந்த பழக்கம் வெளியில் வராது. அப்போ விளக்கத்தின் வழியாக நான் போவேன், அறிவு வழியாக போவேன்.
ம், ம்.
அப்போ அறிவு உணர்ச்சியை வென்றும்.
ம், ம். ஓ!
ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக நான் ஒரு சைடில் ஒரு டைரக்ஷன் போனதுனால இதை வந்து தானாகவே இல்லாமல் செய்துட்டு என்னுடைய வாழ்க்கையுடைய அந்த டைமென்ஷனையே மாற்றிக்கலாம்.
ம்.
அப்போ ஓடிக்கிட்டே இருக்கிறது வாழ்க்கை.
ம்.
அந்த ஓடிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கையில் நான் என்னுடையதை ஃபிக்ஸ் பண்ணுறேன். இதுதான் என்னுடைய ரெசல்யூஷன்.
ஓகே.
அப்போ அதுக்கு என்ன செய்கிறோம், ஃபர்ஸ்ட் திங் அமைதியாக இருக்கணும்.
ம், ம்.
கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிற மனசு தான் ஏற்றுக்கும்.
ம், ம்.
ஃபஸ்ட்டு அமைதியாக இருக்கிற பழகிறேன்.
ஓகே.
எப்படி அமைதியாக இருக்கிறது? ரெண்டாவது அதுக்கு என்ன பண்ணலான்னு சொன்னோன்னா, என்னையே நான் கவனிக்க ஆரம்பிச்சுக்கிறேன்.
ம். ஓகே.
அப்படி இல்லையா எனக்கு தியானம் செய்ய தெரியுமா, ஏதோ ஒரு தியானம் நம்ம கற்றுக்குறோமா, முறையாக அந்த தியானம் செய்து இன்னும் செய்தால் கூட இன்னும் உள்முகமாக போகலாம்.
ஓகே.
எனக்கு தியானம் எல்லாம் தெரியாதுங்க, ஆனால் நான் மாறணும்.
நல்ல விஷயம்.
ம்.
அதனால 2வதாக என்ன செய்றோம்னா, நம்மள நோக்கி கவனிக்கிறது. ஃபர்ஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்றோம். மைண்டு ஃபிக்ஸ் பண்ணாம எதுவுமே நடக்காது. ஸோ என்னுடைய மைண்டை நான் ஃபிக்ஸ் பண்றேன்.
ஓகே.
நான் இனிமே இப்படி தான் இருக்க போறேங்கிற ஒரு முடிவு எடுக்கிறேன்.
ஓகே.
அந்த முடிவுல இருந்து நான் எனக்குள்ளாக கவனிக்க ஆரம்பிக்கிறேன் 2வது. ஸோ இது கவனிக்க கவனிக்க என்ன செய்யணும்னா, நம்ம பேண்ட் வித்தை கூட்டிக்கிட்டே வரணும். இது 3வதாக நம்ம செய்ய வேண்டியது, அந்த பழக்கத்தை தினமும் தினமும் ஏற்படுத்துகிறோம்.
ம். ஓகே. அத பிராக்டிஸ் பண்ணணும்.
மூன்றாவது, எந்த ஒன்றை செய்தாலும் திரும்ப திரும்ப நம்ம அதை செய்துக்கிட்டே இருந்தோம்னா அது டிஃபால்ட்டாக மாறிடும்.
ம். ஓகே.
ஸோ மூணாவது இது நம்ம செய்ய வேண்டியது தொடர்ந்து செய்யறது.
தொடர்ந்து செய்யணும் பயிற்சி.
இந்த தொடர்ந்து செய்யும் போது பார்த்தோம்னா எனக்கு என்னுடைய வாழ்க்கையே இன்னும் ஒரு வித்தியாசமாக தெரியும். ஸோ வருகின்ற அந்த வருடமும் நமக்கு ஒரு வித்தியாசமான வருடமாக அமையும்.
Super, super.
இதுக்காக நாம் எப்போதும் என்ன செய்வோம், நம்மளுடைய ஜாதகத்தை போய் பார்ப்போம்.
ம். ஆமாங்க ஐயா.
இந்த ராசிக்காரர்களுக்கு இதுன்னு சொல்லுவோம். எல்லாமே நடக்கக்கூடியதுதான்.
ஆமா.
இங்கே வேதாத்ரி மகர்ஷி இன்னொரு கோணத்தை காமிக்கிறாங்க.
ம். ம்.
எது எப்படி இருந்தாலும் ஏன்னா கோணங்கள் மாறுது. அது பாருங்க, வார்த்தையே அழகாக வச்சிருக்காங்க. ஆங்கிள்ஸ், ஒவ்வொரு ஆங்கிளும் மாறிட்டு தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ சூரியன் இங்கேருந்து அங்கே போக தான் செய்வார். ஆனால் அதுவும் ஓடிட்டு இருக்கு, நானும் ஓடிட்டு இருக்கேன், அதுவும் ஓடிட்டு இருக்கு.
நிச்சயம். ஆமா.
இரண்டு பேரும் ஓடிட்டு இருக்கும்போது அதோடைய இதெல்லாம் ஆங்கிள்ஸ் மாறிட்டே தான் இருக்கும். இந்த மாறிட்டே இருக்கிறதோட நீங்களும் சேர்ந்து மாறிக்கிட்டே வந்தீங்கன்னா, இப்போ இங்கேருந்து இங்கே சூரியன் இங்கே நகர்ந்தார், நானும் இப்படி திரும்பி உட்காந்துக்கலாமே.
ம்.
நீங்கள் இப்படி வந்து உட்காந்துருக்கீங்க, நானும் உங்கள் பக்கம் இப்படி திரும்பி பார்த்தோன்னா நல்லா பார்க்கலாம் இல்லையா? நான் இப்படி தான் உட்காருவேன்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தேன்னா என்ன செய்யும்? அப்போ ரெண்டு பேரும் முறைச்சிக்க தான் செய்வோம்.
ம்.
அப்போ மாற்றிக்கொள்வது தான். ஸோ எது வேணாலும் இயற்கை மாறிக்கிட்டே இருக்குது.
ஸோ அந்த ஓகே.
இயற்கையோடு நானும் சேர்ந்து மாறணும்.
மாறணும்.
வீட்டுக்குள்ளார கணவனும் மனைவி மாறிக்கிட்டே தான் இருக்காங்க, குழந்தைகள் மாறிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்கவுங்க நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது, வெவ்வேறு விதங்களை பார்க்குறாங்க. என்ன மாற்றங்கள் எது ஏற்பட்டாலும் நானும் அதோடு சேர்ந்து மாறிக்குவேன் அப்படிங்கிற அந்த ஆங்கிள் எப்படி வந்து ஒரு ஒரு பிளானட்ஸும் மாறிட்டு இருக்கோ, என்னுடைய ஆங்கிளை நான் மாற்றிக்கிட்டே வந்துட்டேன்னு சொன்னேன்னா எல்லா வருஷமும் ஒரே மாதிரியே இருக்கும், சந்தோஷமாகவே இருக்கும்.
சூப்பர் ஐயா.
அதனால் நான் என்னுடையது எப்படி இருக்குது என்ன இருக்குன்ட்டுலாம் கவலையே பட தேவையில்லை.
சூப்பர் ஐயா.
அதுவும் நகரட்டும், நானும் நகர்றேன், நானும் சந்தோஷமாக நகரலாம். வாழ்க வளமுடன்.
ஓகே. நிறைய விஷயங்கள் வந்து ஐயா நம்மகிட்ட ஷேர் பண்ணாங்க. இந்த வருஷத்துக்கான நம்மளுக்குள்ள என்ன இம்ப்ளிமெண்ட் கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு. ஸோ அமைதியா முதல்ல இருக்கணும்னு சொன்னாங்க. நம்ம அமைதியா இருந்துட்டாவே நமக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். அதிலிருந்து நமக்கான பாதையை உருவாக்கிடும். நம்ம உலகத்தையும் ரசிக்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமா நான் இதை ஃபாலோ பண்ணுவேன். நீங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். நன்றி.